சென்னை ராயப்பேட்டை YMCA வளாகத்தில் தீபாவளி பண்டிகை நெருங்குவதை முன்னிட்டு பட்டாசு விற்பனை சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்துக்களின் பண்டிகைகளில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது தீபாவளி பண்டிகையாகும். அன்றைய நாளில் மக்கள் அனைவரும் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பட்டாசுகளை வெடித்து புத்தாடை அணிந்து இனிப்புகள் வழங்கி விழாவினை கொண்டாடி மகிழ்வர். இத்திருநாளில் பட்டாசுகளின் பங்களிப்பு அதிக அளவில் இருப்பதால் ஆண்டுதோறும் தமிழகத்தில் பல பகுதிகளில் பட்டாசுகளுக்கென அரங்கம் அமைத்து விற்பனையில் வியாபாரிகள் ஈடுபடுவர். இதன் ஒரு பகுதியாக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள YMCA மைதானத்தில் பட்டாசு விற்பனை நடைபெற்று வருகிறது. 200 ரூபாய் முதல் 2000 வரை அனைத்து வகையான பட்டாசுகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டு விற்பனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சீன பட்டாசுகள் விற்பனைக்கு இல்லை என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்னும் தீபாவளிக்கு ஒரு நாள் மட்டுமே உள்ளதால் சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் பட்டாசுகளை வாங்கிச் செல்ல ராயப்பேட்டை YMCA மைதானத்திற்கு குவிந்த வண்ணம் உள்ளனர்.
இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஃபெசிலிட்டி. ஆக்சுவலி மெயினாக வந்து இவ்வளோ ரிலாக்ஸ்டாக பட்டாசு வாங்குறது வந்து ஒரு டைம் கிடைக்கிது நம்மளுக்கு. என்ன வேணும், ஸ்கை அவுட் வேணுமா, இல்லை வெடி வேணுமா, இல்லை எந்த மாதிரி பட்டாசு வேணும்னு பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குது இந்த பிளேஸில் basically. So I think it's இந்த தீபாவளி வந்து கொஞ்சம் ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா புது இது வந்திருக்கு, ஃபேன்சி ஃபயர் ஒர்க்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ எல்லா ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. 200 ரூபாயிலேருந்து, 400 ரூபாயிலேருந்து, 600 ரூபாயிலேருந்து ஆயிரக்கணக்கில் வரைக்கும் இருக்குது. ஸோ ஒரு நிறைய வெரைட்டி கிடைக்குது வாங்குறதுக்கு. So that way I think it is good. எல்லா பட்ஜெட்லேயும், எல்லா சைஸஸ் அண்ட் ஷேப்ஸ்லேயும் கலர்ஸ்லேயும் இருக்குது. And more than everything car park ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அதனால் I think Broadway போய் கஷ்டப்படுறதோட இங்கே வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஊதிய உயர்வு, தீபாவளி போனஸ் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்டத்தில் 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினர்.